Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து இந்த ரவையை எடுத்துருக்கிறேன், ஆட்டா ரவை. அந்த ரவையை வச்சு இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் பசங்களுக்காக செய்யறதுக்கு எடுத்துருக்கிறேன். இதை வறுத்துக்கிறேன். முதல்ல வறுத்துட்டு இதை எப்படி செய்யறதுன்றதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ இப்போ வறுபட்டு போச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் மாற்றிக்கலாம் ஒரு தட்டில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம இதே கடாயில் தண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதால் ஒரு கப்புனா ஒன்று, அவ்வளோதாங்க. ரெண்டு கப்பு ஊற்றிருக்கிறேன். இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம நம்ம எப்போதும் சமையலுக்கு ரெடி பண்ணுறோம், சமையல் பண்ணுறோம் இல்லையா, ரீஃபண்ட் ஆயில், அதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் எண்ணெய். இப்போது பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயம் இப்போ தண்ணி கொதிக்கிட்டோம். இப்போ உப்புலாம் போட்டாச்சு, பெருங்காயம் போட்டாச்சு. நம்ம சமையலில் நிறைய பண்ணுறாங்க கொஞ்சமாக ஊற்றியாச்சு. ஒரு ஒரு ஸ்பூனு தண்ணி கொதித்த உடனே நம்ம இந்த ரவையை கொட்டி கிண்டிக்க வேண்டியது தான். தண்ணி கொதிக்கிட்டோம். இப்போ கொதிக்க போகுது, நம்ம கொட்டி கிண்டிக்கலாம். அடுப்பு வந்து ரொம்ப சிம்மில் வச்சுட்டு தான் கிண்டணும். தண்ணி கொதிக்க விட்டுட்டு ரொம்ப சிம்மில் வச்சிடணும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம கொட்டி கிண்டிக்கலாம். அடுப்பு ரொம்ப சிம்மில் இருக்குது பாருங்கள், இப்படி தான் இருக்கணும்.
இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் நம்ம திறந்து பார்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டுங்க. அஞ்சு நிமிஷம் சென்று திறந்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்துங்க, நம்ம எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, நல்லா பூத்துக்கணும் வெந்துட்டு பாருங்க. இதை மாதிரி தான் இருக்கணும். அடியெல்லாம் பிடிக்காது. பாருங்க, அவ்வளோதான். இதை நம்ம இந்த பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். கொஞ்சம் ஆறணும், கை பொறுக்க ஆறட்டும்னா அப்புறம் பிசைஞ்சிக்கலாம். இது இப்படியே ஆறட்டும். நம்ம கையை போட்டு பிசைகிற அளவுக்கு ஆறிடுதுன்னா நல்லா பிசைஞ்சிக்கும். இப்போ பாருங்க, ஆறிடுது பாருங்க நல்லா. இப்போ இதை நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கணும். இந்த மாதிரி ஒரு ரெசிபி வந்து பசங்க ஸ்கூல்லேருந்து வந்ததும் அவங்களுக்கு செய்து கொடுத்தா கடையில் போயிட்டே வாங்க மாட்டாங்க. அந்த குர்குரே அது இதுன்னு. இந்த மாதிரி ஒன்று சேர பிசைஞ்சிக்கணும் இந்த அளவுக்கு. இப்போ பாருங்கள், இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சாச்சு பாருங்கள். இப்போ இதிலேருந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து இந்த அளவுக்கு எடுத்து இங்கே பாருங்க, இந்த சைஸு நம்ம பிடிச்சி இந்த மாதிரியே வச்சுக்கணும். அதே சைஸில் இதே சைஸில் நம்ம பிடிச்சி வச்சு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு நான் காமிக்கிறேன்.
உருண்டை பிடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போது எண்ணெய் காய் ச வானலில் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். இப்போ எடுத்துட்டேன் பாருங்க, வெந்து போச்சு பாருங்கள். இது மாதிரி தான் எல்லாத்தையும் போட்டு எடுக்கணும். இது மாதிரி நான் எடுத்துக்கினேன் வரேன். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு இது அப்படியே சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். இப்போ ஒரு சிட்டிகை தனி மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை உப்பு போட்டு எடுத்தாந்துருக்கேன். இப்போ அதை சும்மா மேலே அப்படி தெளிச்சிட்டு எடுத்துக்கினாலும் நல்லாயிருக்கும். நம்ம அதிகமாக பசங்க போட்டால் அதிகமாக போட்டாக்கா பசங்க சாப்பிடாது. இப்போ இந்த மாதிரி போட்டுட்டோம்னா எப்படி சல சலன்னு சத்தம் கேட்குது பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபி நீங்களும் பசங்களுக்கு செய்து கொடுங்க. அது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். பசங்க நல்லா பசங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி ரவையில் நீங்கள் நிறையா கூட செய்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கின்னு கூட பசங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கு. நான் வந்து கொஞ்சமாக செ கொஞ்சமாக ரவை இருந்தது, அதனால் நான் அந்த கொஞ்சம் ரவையை வச்சு தான் நான் செய்தேன். இது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.